ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படின்னா மறைமுகமான ஒரு சேர்க்கை ஏற்படுத்த போறீங்க. மறைமுக சேர்க்கைன்னா காசை இந்த காலத்தில் பதுக்கி வைக்கிற அளவுக்கு காசு வரப்போகுது. ஸோ அதனால என்ன நிறைய பேர் என்ன பண்ண இந்த காலகட்டத்தில் பினாமியா செயல்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வரக்கூடிய பணத்தை உங்களுடைய மனைவி இல்லை உங்கள் நண்பர்களிடம் கொடுத்து மறைமுக சேமிப்பு அதிகரிக்க போறீங்க. அவ்வளோ காசுலாம் இல்லைங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு எஃப்டி இல்லை ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இல்லை லாக்கர் ஓப்பன் பண்ணி அதில் பணத்தை வைத்து பாருங்க. இந்த ஆண்டு அபரிமிதமான நன்மை. ஏன்னா இந்த கையில் இந்த ஆண்டு உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருந்தாலும் அது ஏதோ ஒரு விதத்துக்கு விரயமாயிடும். ஸோ அப்போ பணத்தை சேமிக்கணும்னா உங்கள் கையில் இல்லாமல் வேற எங்கேயாவது எடுத்து வச்சீங்கன்னா அந்த பணம் அபரிமிதமாக பெருகும். அதே போல் என்னக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய காதல் திருமணம் இருக்குது. நிறைய பேர் என்னக்கா சரியான நபரை காதலிங்க அப்படின்ற ஒரு அட்வைஸ் இருக்குது. திருமணம் என்பது எப்போதும் என்னன்னாக்கா ஒரு பிரச்சனையை வந்துட்டு சரியாகும். அதனால என்னக்கா கணவன் மனைவி உறவுல ஒரு சிறிய கசப்பு ஏற்படும். குறிப்பாக என்னன்னாக்கா அந்த உங்க வாழ்க்கை துணை குடும்பம் சார்ந்த விஷயத்துல இருந்து ஒரு ஆள் வந்து தேவையில்லாம பிரச்சனை ஏற்படுத்துவாங்க. ஸோ அந்த பிரச்சனையை ஆரம்பத்தில் கிள்ளி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமான ஆண்டாக இருக்கும்.